வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து மகேந்திரா 475 DI பூமிபுத்ரா டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா 475 DI பூமிபுத்ரா tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. இன்ஜின் கிரவுண்ட் எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்கிறனால தரமான மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த ஜேசிபி பண்ணிக்கிற மாதிரி இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டியில் எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. Original paint front and back. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டுக்கு மட்டும் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. இந்த மகேந்திரா 475 DI பூமிபுத்ரா டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 40 HP power கொண்ட இன்ஜினுங்க. வண்டி பார்த்திங்கன்னா நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டருங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 5 பார்ட்டி ஆர்பிஎம்சியில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. வண்டி கொண்ட 36 கத்தி ரொட்டவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல மெயின்டெனன்ஸ் வச்சு ஓட்டிக்கிறாங்க. இந்த மகேந்திரா 475 DI பூமிபுத்ரா டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டை அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. இந்த மகேந்திரா 475 DI பூமிபுத்ரா டிராக்டர் கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா 1,60,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த மகேந்திரா 475 DI பூமிபுத்ரா டிராக்டரை நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. நேரில் பார்ப்பதற்கு முன்னாடி அனைத்து தகவலும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னாவே. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.